சாநித்தியம் விளங்கும் அடியார்க்கு அடியார்களாக விளங்கும் திருத்தொண்டர் புராணமான சேக்கிழார் சுவாமிகள் அருளிச் செய்த பெரிய புராண களத்திற்குள் கலந்து கலந்து ஞான அடியார்களின் கதைகளை கேட்டு கேட்டு பழகிய உங்கள் காதுகள் அவர்கள் சொன்ன சத்தியத்தை உணர்ந்திருக்கின்றதா? வெறும் கற்பனாவாத கதைகளை பிரசங்கிப்பதால் என்றைக்காவது யாருக்காவது சிவ தரிசனம் கிட்டியிருக்கின்றதா? அறுபத்தி மூவர் கதைகளிலிருந்து விடுபட்டு அவர்கள் ஞானப் பாடலுக்கு மிகச்சரியான மெய்யுரை தேடி பழகுங்கள். தேவாரம் திருவாசகம் என்று ஓதி ஓதி உறைந்து போகாதீர்கள். சிவபுரத்திற்கு செல்லும் வழி எது தெரியுமா? பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளே பல்லோரும் ஏத்த பணிந்து. மெய்ப்பொருள் உணராத கல்வி பயனற்ற பாடம், விரயமான ஓதுதல். மதவாதிகளும் மட அதிபர்களும் மாணிக்க வாசகம் அருளிச் செய்த ஞானத்தாளிசை என்ற உயர்ந்த பொக்கிஷத்தை மறைத்தே வைத்திருந்தார்கள். மெய் ரகசியம் கூறும் அப்பாடல் பல சில பக்தர்களுக்கு தெரியாமலே இருந்தது. எங்கே தெரிந்தால் ஆன்மீக வியாபாரம் முடங்கி போய்விடும் என்ற பயம் சிலருக்கு. கேளுங்கள், தன் மனதிற்கு ஆறுதல் சொல்லும் பாடல் ஞானத்தாளிசை. இது மெய்யான ஞானத் தமிழின் அருட்பிரவாகம். சுழியாகிய முனை கண்ட பின் உற்றாருறவற்றாய் சூதும் பல பொய் பேசிய தொழிலும் பிறர்க்கிட்டாய். வழியாகிய துறை கண்ட பின் அனுஷ்டானமுமற்றாய் வழங்கும் பல நூல் கற்றிடும் நினைவும் பிறர்க்கிட்டாய். விழியாகிய மலர் கண்ட பின் உயரர்ச்சனையற்றாய் நெய் நீரிடு திருமந்திரம் விட்டாய் சிவமுற்றாய். அழியாப்பதி குடியேறினை அச்சம் பலவற்றாய் யாருப்பவர் நிலையற்றவர் அலையாதிரு மனமே. நெஞ்சிற் பொருளழி கண்டவன் நெஞ்சிற் பகையற்றாய் நேசத்தொடு பார்மங்கையர் மேலும் நினைவற்றாய். மிஞ்சிச் சொலும் முறையாண்மையும் வீம்பும் இடும்பற்றாய் விரதங்களும் வேதங்களும் வீணாக மறந்தாய். அஞ்சும் உடலாய்க் கண்டபின் ஆசை தொடர்வற்றாய் ஆறும் திருக்கோவில் சிவம் அதுவும் தளிலுற்றாய். தஞ்சம் எனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவேதினி சரியாதிரு மனமே. நாசீனுனி நடுவே திருக்கூத்தாகிய நடனம் ஞானக் கண்ணாலதனை நாடிச் செயல் கண்டு சீச்சீயனு முறையற்றனை சினமற்றனை உயிர்கள் செய்யும் நினைவற்றனை நேசத்துடன் கூடி கூசிக்குல வரவற்றனை கோலத்தனை பாவ குடியற்றனை நலமுற்றனை குடியேறினை மேலாம் காசிப்புனல் தனில் மூழ்கினை கரையேறினை காட்சி கண்டாயரன் கொலுவாகிய சபை மேவினை மனமே. வெளிப்பற்றிடு சொரூபப் பொருள் வெளியாகிய ஒளியில் விளைவாகிய நாதத்வனி விந்தின் செயல் கண்டு களிபெற்றனை தயவுற்றனை பிறவி கடலென்னும் தளையற்றனை உலகத்தினில் வரவற்றனை காணா ஒளிவற்றனை மயலற்றனை ஒழிவற்றனை ஓதும் உரையற்றனை கழிவற்றனை பயனற்றனை ஊரல் குளிபற்றனை அறனுற்றிடு கொலுவுற்றனை கோமான் கொடைவற்றனை அறிவுற்றனை கோலற்றனை மனமே. பத்தோடிரு கலையாகிய பனிரெண்டினில் நான்கும் வாழ்வோகிடமீண்டே வரும் பதியின் கலை நாளும் பெற்றோடிட வந்தெங்கிற பேர்மைந்தனை கண்டு பேசும் நிலையோடும் உறவாகிப் பிணக்கற்றாய் கற்றோருடன் கற்றோமெனும் வித்தாரமுமற்றாய் காணற்புணலோகப்பிடி மானத்தையுமற்றாய் சித்தோடிரு சித்தாகிய சிற்றம்பலம் மீதே சேர்ந்தாய் குறை தீர்ந்தாயினி வாழ்வாயிரு மனமே. அல்லற்படும் ஓரொன்பது வாயில் பெருவாசல் யாரும் அறியார்கள் அறியார்கள் ஒரு வாசல் சொல்லப்படும் தில்லை சிறு வாசற்படி மீதே சூழும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல் தில்லைப்பதி அருகே அடையாளம் எனவாகும் சேரும் கனி காணும் பசி தீரும் பரந்தோடும் சொல்லப்படும் அல்லற் பல நூல்கள் பல நாளே சின்னம் சிறு வாசல் புகழாவோ சொலு மனமே. விண்டும் ஒருவருக்கும் உரையாடா பொருள்தானும் பீஜாட்சர வீதி தெரு கோடி முடி கிடந்தே கண்டும் இருந்தார்கள் இரு பன்னிரு காலால் காணும் அது தானும் பனிரெண்டங்குளம் பாயும் பிண்டம் புகு அண்டம் புகும் எங்கும் விளையாடி பீடம் எனும் நிலை சேர்ந்திடும் பெருமைதனை காண்பாய் என்றும் மொழி அற்றார் பரத்தோடும் உறவாகி ஏதும் உரையாமல் இருப்பார்கள் அறிமனமே. முப்பாழ் கடந்தப்பாலொடு முகப்புண்டதி நடுவே முச்சந்திகள் கூடும் அது தானும் முதற்பாழாம் அப்பாழ் கடந்தப்பால் ஒரு கணவாயதன் பெருமை அருகு நுனி இடமும் என அறிவார் பெரியோர்கள். செப்பாதது தானும் அறிந்தப்பார் கடந்திட்டால் சேரும் கலை நாளும் வரு திசையும் அறிந்திட்டால் ஒப்பாரினி இப்பாரினில் ஒப்பாருமே இல்லை. ஒன்றை பிடி தன்மைப்படு எண்ணப்படு மனமே. நாதம் எழுந்தோடி வந்துரையும் திருக்கூத்து ஞானக் கண்ணாளும் அதை நாடிச் செயல் கண்டு பூதம் எனும் பயமற்றனை பொறியற்றனை மெய்யில் பூகம் பரிமணமற்றனை பூவத்தனை லோகம் சூதம் என வரவற்றனை சுசியத்தனை எச்சில் சுத்தம் செய்யும் நினைவற்றனை சுவையற்றனை ஞான பாதம் முடி மேல் வைத்தனை பற்றத்தனையுற்று பதிபெற்றனை இகலத்தனை பதையாதிரு மனமே. ஆயும் பல நூல் சாத்திர வேதத்தொடு புராணம் ஆய்ந்திடும் வழி கண்டறியார்கள் அதுதானும் பாயும் கலை பனிரெண்டினில் உண்டாகிய பருவம் பாரும் அறியாது பனிரெண்டின் செயல் கண்டு நாயின் கடை கெட்டாய் வழி பாடும் முதற் பெற்றாய் நாள்கோள் பல மற்றாய் கொலைகளவென்றது மற்றாய் வாயும் வலதற்றாய் உயிர் வீடும் நெறியற்றாய் மண்ணின் வரவற்றாயினி பொன்னம் பலமனமே. குருவானது விந்தின் பெயர் குருவானது ஞானம் உடலுக்குயிரீராதி ஒரு நான்கு முன்முதலும் குருவானது முனை மீதினில் அணுவாகிய வெளியில் குடியாகிய பதி கண்டவர் அருள்வாத உராரே. ஒரு வாசகம் திருவாசகம் புவி மீதில் மகிழ்ந்தே உரை செய்தனர் தமிழ்த்தாளிசை நெறியின் படி நின்றோர் கருவாசலில் அணுகாமலே பிறவா நெறி பெறுவார் கடவுட் செயல் அறியாதவர் கருவாசலில் புகுவார். ஞானத்தாளிசை மாணிக்க வாசகர் அனுபூதி மான்களுக்கு அருளிய கொடையாகும்.
ஞானத்தாளிசை மாணிக்க வாசகர் அனுபூதி மான்களுக்கு அருளிய கொடையாகும்.